இந்த கோமூத்திரம் என்று சொல்லக்கூடிய மாட்டு மூத்திரத்தை லேபிள் போட்டு கோமுத்ரா என்று லேபிள் போட்டு ஒரு வர்த்தக பண்டமாக விற்க தொடங்கி இருக்கிறார்கள். இது வந்து மத்திய அரசு அலுவலகமான அஞ்சலகங்கள்ல விற்க சொன்னாங்க. இப்ப அஞ்சலகங்கள்ல விற்கிறாங்களா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் கடைகளிலே கடைகளிலே கிடைக்கிறது. இந்த அதாவது ஒரு பொருள் விற்பனைக்கு வருது அப்படின்னு சொன்னா அதற்கு உரிய உரிமம் தரப்பட்டிருக்க வேண்டும். நான் அந்த லேபிள பார்த்தேன், யாரோட உரிமம் அதிலே தரப்பட்டிருக்கிறது என்றால் ஆயுஷ் நிறுவனத்திடமிருந்து அந்த உரிமம் பெறப்பட்டிருப்பதற்கான ஒரு சான்று அதிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்ப அந்த டாக்டர் வந்து ரொம்ப அதிர்ச்சி அடைந்து பேசினார். எங்க மாட்டு மூத்திரங்கிறத எப்படி வந்து ஒரு அருந்தக்கூடிய ஒரு பொருளாக இவர்கள் வந்து விற்பனை செய்கிறார்கள், இது எப்படி இந்த நாட்டில் வந்து நடக்குது, இது எப்படி அனுமதிக்கப்படுகிறது என்று அவர் தன்னுடைய கவலையை அதிர்ச்சியை பரிமாறிக்கொண்டார். அப்ப இதெல்லாம் எப்படி நடக்குது, ஒரு இதற்கான அடிப்படை எங்க இருக்குது அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கங்களே மூட நம்பிக்கைகளை ஆதரிக்கக்கூடியவைகளாக, மூட நம்பிக்கைகளை ஊக்குவிக்கக்கூடியவையாக இருக்கிறத நாம பார்க்கிறோம். ஒரு அறிவியல் அறிஞர்கள் மாநாட்டிலே பொதுவா வந்து சயின்டிபிக் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த விஞ்ஞானிகளுடைய செமினார்ஸ், கருத்தரங்குகள் அப்படின்னு சொன்னா அதிலே வாசிக்கப்படுகின்ற அந்த கட்டுரைகள் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. அவைகள் முறையாக பரிசீலனைக்கு உட்படுத்தி தான் ஒரு அறிவியல் அறிஞர்கள் மாநாட்டில் அந்த கருத்துக்கள்லாம் சொல்லப்படணும். ஆனால் அண்மையிலே நீங்கள் செய்தித்தாளிலே பார்த்திருப்பீர்கள், ஐன்ஸ்டீன் என்கின்ற அறிஞர் பொய்யானவர். அவர் எவ்வளவு பெரிய அறிவியல் அறிஞர் நமக்கு தெரியும். நியூட்டன் சொன்னது பொய். சரி, ஒரு ஒரு சயின்டிஸ்டுக்கு, ஒரு அறிவியல் அறிஞருக்கு ஏற்கனவே நிரூபிக்கப்பட்ட உண்மைகளை அவை உண்மைகள் அல்ல என்று நிரூபிப்பதற்கு எப்போதுமே உரிமை இருக்கிறது, அதை நாம் மறுக்க முடியாது. ஆனால் அவர் அப்படிப்பட்ட ஆதாரங்களோடு அவற்றை நிரூபித்திருக்கிறாரா என்று கேட்டால் இல்லை. ஆனால் அதற்கு மாறாக ஐன்ஸ்டீன் சொன்னது பொய், நியூட்டன் சொன்னது பொய், அதற்கு மாறாக இந்த இந்தியாவிலே தொன்மையான புராணங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்ற விஷயங்கள் தான் அறிவியல் பூர்வமானவை என்பதாக ஒரு சயின்ஸ் சயின்டிஸ்ட் கலந்துக்கக்கூடிய கான்பரன்ஸ்ல, மாநாட்டில் பேசுகிறார்கள் என்கின்ற சூழல் வந்த பிறகு இதையெல்லாம் மக்களிடம், மக்கள் வந்து சும்மா இருந்தால், இதற்கான எதிர்வினைகள் வராமல் இருந்தால் இவர்கள் இதனை தொடர்ந்து நடத்துவார்கள் என்கின்ற அச்சம் எங்களுக்கு ஏற்பட்டது. அது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளாக எந்த பெரியாருடைய மண்ணிலே கடவுள் கதைகளும் புராணங்களும் நடு முச்சந்தியில் கேள்விக்குட்படுத்தப்பட்டதோ அந்த நாட்டிலே நீங்கள் நாத்திகவாதம் பேசக்கூடாது, நீங்கள் புராணங்களை விமர்சித்து பேசக்கூடாது, நீங்கள் எங்கள் கடவுள்களை விமர்சித்து பேசக்கூடாது என்று சொல்லுகின்ற தைரியம், என்று சொல்லுகின்ற ஒரு பழக்கம் இங்கு அண்மை காலத்தில் ஏற்பட்டிருப்பதை எங்களால் கவனிக்க முடிந்தது. கேட்டால் எங்களுடைய மனம் புண்படுகிறது என்கிறார்கள். இதை சொல்லுவதனால் உங்கள் மனம் புண்படுகிறது என்று சொன்னால், இந்த உண்மைகளினால் புண்பட்டிருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையும் வரலாறையும் யார் பேசுவது என்று நாம் கேட்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நீங்கள் அனைத்து மதத்தில் உள்ள மூட நம்பிக்கைகளையும் பற்றி பேசுவீர்களா என்கின்ற கேள்வியை அவர்கள் எழுப்பியிருந்தார்கள். அதற்கு நான் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். எந்த காலத்திலும் பெரியாருடைய இயக்கம், திராவிடர் கழகம், திராவிட இயக்கங்கள் அனைத்து மதங்களில் உள்ள மூட நம்பிக்கைகளை சாடுவதற்கு தயங்கியதோ பின்வாங்கியதோ கிடையாது என்பதனை நான் அழுத்தமாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஏன் பர்தாவை பற்றி பெரியார் பேசவில்லையா? கிறிஸ்தவர்களுடைய மூட நம்பிக்கைகளை பற்றி பெரியார் பேசவில்லையா? ஒரு முறை பெரியாரிடம் வந்து ஒரு இங்கிலாந்துக்காரர் பேட்டி கேட்டார். அந்த பேட்டியின் போது, மன்னிக்க வேண்டும், அமெரிக்காக்காரர் பேட்டி கேட்டார். அந்த பேட்டியிலே அவர் ஒரு கேள்வியை வைக்கிறார். நீங்க வந்து கடவுளை வணங்குறவனை வந்து முட்டாள்னு சொல்றீங்க, கடவுள் நம்பிக்கையை பரப்புகிறவனை வந்து அயோக்கியன்னு சொல்றீங்க. ஆனால் அவர், அதாவது அவர் வந்து அமெரிக்கால இருந்து வந்திருக்கிறார், நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவர் வந்து பொதுவாகவே ஐரோப்பியர்களுக்கு ஒரு மனநிலை, நம்மை விட அவர்கள் உயர்வானவர்கள் என்பது. அப்ப அந்த மனநிலையில தான் அவரும் கேள்வி கேட்கிறார், நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்களே சரி, ஆனால் எங்கள் நாட்டிலும் கடவுள் நம்பிக்கை இருக்கிறது, எங்கள் நாட்டிலும் சாமி கும்பிடுகிறவர்கள் இருக்கிறார்கள், இதை பற்றி நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்று அவர் கேட்டார். பெரியார் நிதானமாக அமைதியாக பதில் சொன்னார். எங்க நாட்டுல ரொம்ப பேர் முட்டாளா இருக்கானா, உங்க நாட்டுல கொஞ்சம் பேர் முட்டாளா இருக்கான்னு வச்சுக்கோ அப்படின்னு.
கேள்வி கேட்டவருக்கு ஒரு நிமிடம் என்ன செய்வதென்று புரியவில்லை. நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற? நீ ரொம்ப வசதியா? ஏதோ ஓ நாட்டுல சாமி கும்பிட்டா நான் ஏத்துக்கணுமா? இப்படி பதில் சொன்னவர் பெரியார். ஆனா அந்த பதில அமெரிக்காக்காரன்ட்ட சொல்ற தைரியம் எங்களுக்கு உண்டு, உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது. யார்கிட்ட எந்த பதில சொல்லணும்னு எங்களுக்கு தெரியும். அமெரிக்காக்காரனும் இங்கிலாந்துக்காரனும் அந்த கேள்வியை எங்ககிட்ட கேட்டா, ஆமா ஏன் நீ செஞ்சாலும் அது முட்டாள்தனம் தான், நீ செய்தாலும் உன்கிட்ட இருந்தாலும் மூட நம்பிக்கைக்கு பேரு மூட நம்பிக்கை தான் என்று சொல்லுவதில் எங்களுக்கு எந்த தயக்கமும் கிடையாது. அது எந்த காலத்திலும் இருந்ததும் கிடையாது. ஆனால் இன்றைய தினம் இந்த நாட்டில் பெரும்பான்மையான மக்கள் எந்த மதத்தில் வாழ்கிறார்கள் என்பதையெல்லாம் விட ரொம்ப முக்கியமா நாங்கள் எந்த மதத்திலிருந்து வந்திருக்கிறோமோ, இன்னும் சொல்ல போனால் உன்னுடைய அரசியல் சட்ட வரையறையின்படி எனக்கு நம்பிக்கை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என்னை இந்து என்று வரையறைப்படுத்தி வைத்திருக்கிற உன்னிடம் எனக்கு கேள்வி கேட்பதற்கு உரிமையும் இருக்கிறது, கடமையும் அதிகமாக இருக்கின்றது. நியாயமா பார்த்தா ஒண்ணு புரிஞ்சுக்கோ, எல்லாத்தையும் தப்பு தப்பா கேள்வி கேட்காத. நியாயமா பார்த்தா நான் கிறிஸ்தவ மதத்தை விமர்சனம் பண்றேன்னு வச்சுக்கோங்க, அப்போ ஒரு கிறிஸ்தவர் தான் என்கிட்ட கேட்கணும், நீ ஏன் பேசுற, உனக்கு என் மதத்துக்கு என்ன சம்பந்தம்? நீ கேட்கிறல்ல சபரிமலைக்கு ஏன் முஸ்லீம் பொண்ணு போனா, உனக்கு இருக்கிற அதே உரிமை அவங்களுக்கு இருக்கும்ல. அப்ப நாங்க பேசுறோம், எங்களை பார்த்து அவங்க கேட்க மாட்டாங்களா? ஒரு இஸ்லாமியரை, ஒரு இஸ்லாமிய மதத்தை விமர்சிக்கும் பொழுது ஒரு இஸ்லாமியர் என்னை பார்த்து அந்த கேள்வியை கேட்கலாம், நீ உன்னுடைய மதம் வேறு, நீ ஏன் என் மதத்தை பற்றி பேசுகிறாய் என்று. ஆனால் நீ வெளியே போனாலும் விட மாட்டேன், உன்னை என் மதம் தான் நான் எழுதுவேன்னு சட்டாம்புல பண்ணி தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நீ கேள்வி கேட்டா பதில் சொல்லணுமே ஒழிய ஏன் கேள்வி கேட்கிறேன்னா கேட்கக்கூடாது. இல்லைன்னா இன்னொருத்தனை போய் ஏன் கேள்வி கேட்கல அப்படின்னு கேட்கக்கூடாது. இதை வந்து முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா திருப்பி திருப்பி நாங்க அந்த மதத்தையும் தான் திட்டுறோம், அந்த மதத்தில் உள்ளவங்களையும் விமர்சிக்கிறோம் அப்படின்னு வியாக்கியானம் சொல்லிக்கிட்டே இருக்கிற இருந்து ஒன்னு உங்களை திருப்திப்படுத்த எங்களால முடியாது. தெளிவா சொல்றோம், எந்த மதத்தை வேண்டுமானாலும் கேள்வி கேட்பதற்கு மனிதர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உரிமை உண்டு. ஏனென்றால் மதங்கள் அவர்களை நம்புபவர்களை மட்டுமல்ல, அவற்றை நம்பாதவர்களையும் சேர்த்துதான் பாதிக்கின்றன.
நான் வேலை பார்த்த இந்திய விண்வெளி ஆராய்ச்சி அலுவலகத்திலே தமிழ்தாய் வாழ்த்து பாடக்கூடாது என்று ஒரு பிரச்சனை வந்தது. அந்த தமிழ்தாய் வாழ்த்து பாடக்கூடாது என்று சொல்லிவிட்டு, அதாவது அங்க வந்து முத்துநாயகம் என்கின்ற இயக்குனர் இருந்தார். அவர் தமிழ்நாட்டுக்காரர். அவர் இருக்கும் வரை தமிழ்தாய் வாழ்த்து பாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதன் பிறகு மாதவன் நாயர் அங்கு இயக்குநராக பொறுப்பேற்றார். அவர் வந்த உடனே அவருக்கு முதல்ல உறுத்துனது இந்த தமிழ்தாய் வாழ்த்து தான், அதை பாடக்கூடாது என்று ஒரு விதியை கொண்டு வந்தார். அப்படி அப்படி கொண்டு வந்தவுடன் நான் அதை சரி தமிழ்தாய் வாழ்த்து பாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பாட போறாங்க அப்படின்னு பார்த்தா, நாங்க இறை வணக்கம் பாட போறோம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்க உடனே திருப்பி கேட்டோம், இறை வணக்கம் அப்படின்னா எந்த இறைவனை பாடுவீங்கன்னு கேட்டோம். இங்க நிறைய கடவுள் இருக்கு, நிறைய மதம் இருக்கு, நீ எந்த கடவுளை பாட போறேன்னு கேட்டோம். அதற்கு எங்களுக்கு அவர்கள் பதில் சொன்னார்கள், நாங்கள் சர்வசபையை பிரார்த்தனை செய்ய போகிறோம், அதாவது எல்லா மதத்துக்கும் சேர்த்து. நாங்களும் விடலை, சரிங்க சார், ரொம்ப நல்ல ஆலோசனையா இருக்கு, நீங்க ஒரு மாதிரி தீர்வு கண்டுபிடிச்சிட்டீங்க, ஆனா ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னு கேட்டாங்க. எல்லாத்தையும் பாடிட்டு நாத்திகத்தை பாடுவதற்காக ஒரு பேரா நாங்க எழுதி தர்றோம், ஆக நீங்க சர்வசபைய பிரார்த்தனை பாடி கடவுள் இல்லைன்னு ஒரு நாலு வரி பாடி நீங்க உங்க பிரார்த்தனையை முடிச்சுக்கிறதுக்கு சம்மதமானு கேட்டோம். அவர்களுக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியவில்லை. மரியாதையாக தமிழ்தாய் பாட்டை பா வாழ்த்தை பாடி விடுகிறோம் என்று ஒத்துக்கொண்டார். அதன் பிறகு தமிழ்தாய் வாழ்த்து பாடல் தொடர்ந்தது. இதை நான் எதற்கு குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், மதத்தை விமர்சிக்கிற உரிமை, இது என்னுடைய கடவுள், இது என்னுடைய கோயில், இது என்னுடைய பழக்க வழக்கம், இதை நீ கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லாதீங்க. ஒரு சமூகம் தன்னை பாதிக்கும் எந்த விஷயத்தையும் அலசி ஆராய்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் அது ஒரு முற்போக்கான பாதையிலே போக முடியும். நண்பர்களே, மூட நம்பிக்கை என்பது மக்களுடைய நம்முடைய மனதை ஒரு நிலத்தை பாழ்படுத்துவது போன்றது. மூட நம்பிக்கை விதைக்கப்பட்ட மனங்களில் நீங்கள் சாதி கலவரத்தையும் மத கலவரத்தையும் எளிதாக ஏற்படுத்த முடியும். அதற்கு உதாரணங்கள் தான் இன்றைய தினம் வட இந்திய மாநிலங்கள்.
ஏன் அங்கு மதக்கலவரம் எடுபடுகிறது, ஏன் அங்கு சாதி கலவரம் எடுபடுகிறது என்று சொன்னால், அங்குள்ள மக்கள் அதிகமான மத நம்பிக்கையிலும் அதிகமான மூட நம்பிக்கையிலும் மூழ்கி போயிருக்கிறார்கள். ஒரு தொலைக்காட்சி தொடரிலே ராமனாகவும் சீதையாகவும் நடித்த கதாபாத்திரங்களை கொண்டு போய் தேர்தலிலே அவர்கள் முகத்தை காட்டி ஓட்டு வாங்குவதற்கு அந்த மாநிலங்களில் முடிகிறது. தமிழ்நாட்டில் முடியாது என்று சொல்ல நான் ஆசைப்படுகின்றேன். அந்த பெருமையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று நான் நாங்கள் நினைக்கின்றோம். எனவேதான் இந்த மூட நம்பிக்கை ஒழிப்பு ரொம்ப கெட்ட வாய்ப்பா நம்முடைய கல்வி நிறுவனங்கள் எல்லாமே மதவாதிகள் கையிலே இருக்கிறது. நான் இதிலே சிறுபான்மை மதங்களையும் சேர்த்து தான் சொல்கின்றேன். கல்வி நிறுவனங்கள் அவர்கள் கையிலே, அவர்கள் ஆதிக்கத்திலே இருக்கின்ற காரணத்தினாலேயே கடவுள் நம்பிக்கை என்பதையும் மத பிரச்சாரம் என்பதையும் அவர்கள் மிக உரிமையோடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி இருக்கின்றோம். அதனுடைய விளைவு பகுத்தறிவு நெறியிலே நம்முடைய வீட்டு குழந்தைகளை வளர்ப்பதிலே கூட இந்த கல்வித்துறையும் கல்விக்கூடங்களும் நமக்கு சவாலாக இருக்கின்றன. இந்த அடிப்படையிலே தான் இந்த நாட்டில் இந்த மூட நம்பிக்கைகளை எதிர்த்து பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்த பொழுது, இனிமேல் அரங்கு கூட்டங்களால் எந்த பயனும் இல்லை, நாங்கள் உங்களிடம் வருகின்றோம், பொதுமக்களிடம் வருகின்றோம். மீண்டும் நாங்கள் பொதுமக்களிடம் தான் பேச போகிறோம். இந்த கடவுள்களை பற்றி தான் பேச போகிறோம், இந்த மதங்களை பற்றி தான் பேச போகிறோம், இந்த மூட நம்பிக்கைகளை பற்றி தான் பேச போகிறோம். தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து தமிழகம் எங்கும் மீண்டும் இதற்கான மேடைகளை நாங்கள் அமைப்போம். இந்த மக்களுடைய மனதை நீங்கள் கலர் நிலமாக்கி அதிலே களைகளையும் விஷச்செடிகளையும் பயிரிட்டு விடலாம் என்று மனப்பால் குடிக்காதீர்கள். இன்னும் கூட நிறைய சொல்ல வேண்டி இருந்தாலும் தொடர்ந்து நாங்கள் சொல்ல இருக்கிறோம் என்பதனை தெரியப்படுத்தி, மாட்டு மூத்திரம் குடிப்பதற்கு எங்கள் மக்களை நாங்கள் விடமாட்டோம், ஒருபோதும் விடமாட்டோம். உன்னுடைய மாட்டு மூத்திரம் எந்த மாநிலத்தில் வேண்டுமானாலும் விற்பனையாகும், எங்கள் மாநிலத்தில் விற்பனை ஆகாது என்கின்ற நிலையை நாங்கள் ஏற்படுத்துவோம் என்பதனை தெளிவுபடுத்தி.
ரைட், அவர் திருநீர் பூசிட்டாருப்பா, தப்பு, ஓகே, அதுக்கு அவர் கையை வெட்டுவீங்களா? இதுதான் தண்டனையா? இப்படித்தான் இஸ்லாமிய சமூகம். நீங்கள் இன்னைக்கு பாருங்க, எனக்கு மிகப்பெரிய, நான் முஸ்லீம் மத பெரியவர்களிடத்தில் மன்றாடி கேட்கின்றேன், ஒரு ஜமாத்தில் தீர்மானம் போட்டு சர்க்குலேஷன் போட்டிருக்கிறான், எல்லாரும் மூணு பர்சன்ட் உதவி செய்யணும் உங்கள் வருமானத்தில் இந்த கொலை வழக்கு.